வணக்கம்ப்பா.
வணக்கம் மாமா.
என்ன செய்கிறீங்க?
jeerarice.
ஜீரா ரைஸா? சரி.
வீட்டு அரிசியில், பாசுமதியில், குக்கரில் வீட்டு அரிசியில் செய்ய போகிறேன்.
அப்படி. ஆ. அப்படியா? ம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கிறேன்.
சரி.
நல்லா நெய் நிறைய ஊற்றியாச்சு.
சரி.
காஞ்சிடுச்சு.
ம்.
பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம், பட்டை போட்டுக்கலாம்,
ஓகே. ஓகே.
ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் ஜீரகம் போட்டு எல்லாம் நல்லா வறுத்துக்கிட்டு நெய்யிலே வறுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே. ம். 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 ம்.
பொரியட்டும்.
ம்.
இப்போ இதுக்கு என்ன காய் வேணால் போட்டுக்கலாம். ஸ்ட்ரென்த்துக்கு கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன்.
ஓகே. ம். சரி.
போட்டு நல்லா இது வதங்கட்டும்.
ம். ம்.
நல்லா வதங்கினோடனே
ம்.
பாருங்க மாமா.
ஓகே.
இப்போ வந்து உப்பு போட்டுக்க போகிறேன்.
ஆ.
கல்லுப்பு போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுட்டு நான் தண்ணி அளந்து தான் வச்சுருக்கேன்.
ம்.
1க்கு 3.
ஓகே.
அதை ஊற்றிக்கலாம்.
ம்.
இதுவாகட்டும்.
ம்.
இப்போ அரிசியும் சேர்த்து அதிலே போட்டுக்கிறேன்.
ம். ம்.
ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், சீக்கிரம் செஞ்சிடலாம். நம்ம ஜீரா ரைஸு டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
கடைசியில் வெங்காயம் முந்திரியெல்லாம் வறுத்து கொட்டிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
இதுக்கு எதுவுமே போட தேவையில்ல மாமா.
ஓகே.
இப்போ
ம்.
உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்கலாம்.
ம்.
நான் வந்து பச்சை மிளகா போடுவேன், பச்சை மிளகா போடலை.
சரி. ம்.
அதனால் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போட போகிறேன்.
சரி.
பச்சை மிளகா போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
சரி.
ஆனால் நமக்கு வந்து பச்சை மிளகா வெயிலுக்கு வேண்டான்ட்டு ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
இப்போ உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு
பச்சை கலர் ஃபுல்லாக எரிஞ்சால் தான் பாப்பா நல்லா ரெக்கார்டு ஆகும்னு நினைக்கிறேன். அது வந்து பச்சையும் சிகப்பும் மாறி மாறி எரியுது என்ன?
பச்சையும் தான் எரியுது, சிகப்பு எரியலை. சிகப்பு எரியல.
ஆ, இல்லை, மாறி மாறி தான் எரியுது.
புது மைக் வாங்கிட்டு இல்லை மாமா, ரெட்டு எரியலையே, க்ரீன் தான் எரியுது.
ம். ஆ.
இல்லை கவர் வெளில போனால் எரியுதோ என்னமோ.
ம். ம்.
இப்போ மாமா இதை நம்ம மூடிக்கலாம், குக்கரை மூடிக்கலாம்.
ம். ம். ஓகே. சரி.
3 விசில் வரட்டும்.
ஓகே.
அதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ம். சரி.
டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சாதம்.
சரி, நீங்கள் முதல் இது வந்து இந்த மைக்கு வாங்கியிருக்கு, அது எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், அதுக்காக
ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். நல்லா இருக்குதா இல்லையான்றதை வந்து மக்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்.
அதே மாதிரி ஸ்டாண்டுலையும் ஸ்டாண்ட் வச்சு எடுத்துகிட்ருக்கோம். இப்போ மாமா நான் என்ன பண்ணுறேன், இங்கிட்டு கடாய் வச்சுக்கிறேன், சின்ன கடாயை
ம். ஓகே.
சிம்மில் வச்சுக்குவோம்.
ஓகே.
நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்,
ம்.
கொஞ்சமாக நெய்.
ஓகே.
சாதம் இறக்கிட்டு கூட நம்ம முந்திரி வறுத்து போட்டுக்கலாம்.
ம்.
இப்போதைக்கு வெங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
ம். ஓகே.
இப்போ இந்த கடாயில் இந்த வெங்காயம் இருக்குல்ல, இந்த வெங்காயத்தை நல்லா டீப் ஃப்ரை ப்ரௌனிஷாக வறுக்கணும்.
ம். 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 ம்.
நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துட்டு
ம்.
ப்ரௌனிஷாக வறுத்துக்குவோம். முதல்ல
ஓகே. மைக்கு வேலை செய்யல என்ன?
மைக் வேலை செய்யலை மாமா,
ம்.
ரிசீவரை எடுத்துருங்க. சார்ஜ் இல்லைப்பா.
ம்.
அன்றைக்கி அவ்வளோ நேரம் ஏறிச்சு, ஆனால் சார்ஜ் இல்லை பாருங்களேன். மைக் எடுத்துட்டேன்.
ம்.
இப்போ வந்து இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிறேன் மாமா.
ம்.
நெய்யிலேயே டீப் ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதுக்குள்ளே இது 3 விசில் வரட்டும்.
ம்.
வந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நான் இதை நல்லா வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் வெங்காயத்தை.
ம்.
இது இப்போ அப்படியே விசில் வரட்டும். நான் அதுக்குள்ளே முந்திரி ரெடி பண்ணிக்கிறேன்.
சார்ஜ் இல்லை இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருந்தது ஆஃப் ஆயிடுச்சு, லைட் எரிஞ்சுதான் இருந்துச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. வறுத்த முந்திரி ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த முந்திரி இதை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சாதத்தில் கடைசியாக நம்ம போடுறதுக்காக முந்திரி இது ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இதெல்லாம் இந்த ஆலங்குடி சைடு தான் இந்த முந்திரியெல்லாம் நல்லா சூப்பராக கிடைக்கும், நல்லாவும் இருக்கும் இது.
வெங்காயத்தை வந்து அப்பப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ரெட்டிஷாக ஆகணும் வெங்காயம். அந்த மாதிரி நம்ம அதை வதக்கணும். அதுக்குள்ளே முந்திரி உடச்சி வச்சுக்கிட்டோம்னா விசில் வந்தோடனே டக்குன்னு சாதம் எடுக்கும்போது நெய்யில் வறுத்து அதில் கொட்டிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி இது வந்து சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அது பாட்டில் செஞ்சுருக்கேன் நான். ஆனாலும் பாசுமதி ரைஸு, ஆனால் இது வந்து வீட்டு ரைஸு. இதுவும் செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சாதாரண பொன்னி அரிசி என்ன?
சாதாரண பொன்னி அரிசி இது.
ம்.
பாசுமதி ரைஸில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அந்த மணத்துக்கு.
ம்.
இதில் இப்போ செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சிட்ருக்கேன்.
ம். பாதாம் உடைக்கவே இல்லையா பாப்பா?
முந்திரி உடச்சிட்டேன்.
ம்.
நம்ம வந்து ஜீரா ரைஸ்க்கெலாம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே கிடையாது.
ம்.
எல்லாமே வந்து டைரக்ட் குக்கிங் தான். செய்கிறதும் ஈஸி, சீக்கிரம் செஞ்சிடலாம் நம்ம.
ம்.
அதே மாதிரி நம்ம இதை வறுத்து கொட்டிட்டோம்னா சாதமே ரெடி ஆகிடும்.
ம்.
பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போடுறது தான் நல்லது உங்களுக்கு.
ம்.
நான் வெயில் அதிகமாக இருக்குது, நமக்கு வேண்டான்றதுனால காஞ்ச மிளகா 2 போட்டிருக்கேன்.
ம்.
இதுக்கு காரமே தேவையில்லை நமக்கு.
ம். ம்.
காரம் எல்லாமே நம்ம சாப்பிட்றலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் வெங்காயம் வந்து
ம்.
நல்லா கலர் ஆகணும்.
ம்.
நல்லா செகப்பாக ரெட்டிஷாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அது இது வதங்கட்டும். இதுக்கு தொட்டுக்கமாமா இப்போ வந்து இப்போ நம்ம இங்கே தான் முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக.
ம். ம். ம்.
இது வயல்லேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம் நம்ம வயல்லேருந்து.
ம். ம்.
அதனால் இதை போட்டு கிரேவி மாதிரி செஞ்சுருவோம்.
ம். ம்.
செஞ்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்.
இதோட இது வேறு மாதிரி இருக்குது.
ம்.
நேற்றே பறிச்சுட்டு வந்ததுனால வெயில் கொஞ்சம் இதுவான மாதிரி இருக்குமாமா.
சரி.
அதனால் சதைக்காயி பாருங்க சூப்பராக இருக்குது சதை.
ஆ. ம்.
அதனால் இதை அரைச்சிக்கிறேன் நான்.
அதான் வெள்ளச்சாமி சொன்னான்.
நல்லா இருக்குன்னு சொன்னால. இதில் போடுற வெங்காயம் வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கணும்.
ம்.
அப்போ போட்டோம்னா மொறு மொறுன்னு அந்த சாதத்துக்கும் அதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அதனால் அது வதங்கட்டும்.
வயல்லையும் இந்த மரம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நிறைய முருங்கைக்காய் வச்சுருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்றைக்கி வயலுக்கு வந்தோம்மா.
ம்.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போனோமா, சூப்பராக இருந்துச்சு.
ஆமா. ம்.
என்ன வெயிலில் எல்லாம் இதுவாக கிடக்கு.
ம்.
மழை வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். நம்ம அடுத்த போகத்தை ஆரம்பிச்சிருவோம்.
போவோம். ஆ.
இப்போ நான் வெங்காயத்தை ஆஃப் பண்ணிட்டேன் மாமா.
ம்.
இங்கே பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு.
ம். ம்.
இன்னும் கூட டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே.
நான் கடாயிலே இதுவாகிக்குன்றதுனால அப்படியே வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
இப்போ இது வந்து விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு விசில் வந்தோடனே குக்கரை ஆஃப் பண்ணிடுவோம் நம்ம.
ம். சரி. சரி.
சாதம் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் எடுக்கும்போது காட்டுவோம்.
ம்.
இப்போ விசில் வந்துருச்சு, தேவையான விசில் வந்துருச்சு, போதும்.
ம்.
நம்ம இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிக்குவோம்.
ம். ஓகே.
சாதம் அப்படியே இருக்கட்டும், தம்லேயே இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் நம்ம குழம்பு கிரேவி தாளிச்சிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணோம்னா சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும்.
ம். பசிக்குதே.
உங்களுக்கு மனம் வந்தாலே பசி வந்துடும்.
ஆமாம், மனம் வந்தால் தானே பசி இருக்கும்.
ஆ
ம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி வாசனை வந்துருச்சுனாலும் பசி வர ஆரம்பிச்சிடும்.
ம் உங்களுக்கு நான் வந்து கேரட்டு துருவி பச்சடியும் போட்டு தரேன்.
ம். ஓகே.
கிரேவி கேரட் துருவி பச்சடி,
ம். ஓகே.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு கிரேவி மாமா.
அப்படியா?
ஆ தொட்டுக்க நல்லாயிருக்கும்.
ஆ. ம். பிஞ்சு காயாக இருக்கு.
ஆமாம், பிஞ்சு தான்
ம்.
தோட்டத்துக்காய்.
ஆ.
சீசன் இருக்க வரைக்கும் தான் வாசலுக்கே வந்துடுதே, நல்லாயிருக்கும்.
ஓகே.
வா
பூச்சிக்காயா?
பூச்சி எவ்வளோ பெருசு இருக்கு பூச்சி. அதில்
எங்கே? தூக்கி போட்டுரு. ஆக்சுவலி பூச்சி இருக்கிறது தான் நல்ல காயம்.
இந்த ஒன்று கட் பண்ணிட்டேன், அது ஓரமாக இருக்குது.
ம்.
இதில் பாருங்கள்.
அதை மட்டும் சைடில் இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோ.
ம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதை பார்த்தாலே பிடிக்காது. அபிதான் சொல்வா, அபிராமி இருக்காளே என் ஃப்ரெண்டு, அவ சொல்வா,
ம். ம். மணப்பாறை. ம்.
உன்னையெல்லாம் கொண்டு போய் இதில் விடணும்க்கா சீரா சொல்வா.
சீனாவில் விடணும். தைவானில் விடணும்.
ஏன்டி அப்படின்னா, அவங்க அம்மா ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் காலேஜ் படிக்கும்போது.
ஆ. ஆ. ம்.
அப்போ அவங்க அம்மா வந்து தக்காளியை பார்த்தீங்கன்னா அந்த இதோட அரிஞ்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் எடுத்துகிட்டு அரியணும்டி அபி, இப்படி அறியக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், சாலையை வந்து காயறியவே விடக்கூடாது, உன் ஃப்ரெண்டை காயறிய விட்டால் பாதி காயை தூக்கி குப்பையில் போட்டுரும் போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம். ம். ஆ. ஆ.
ஆமாம், வெங்காயம் தக்காளி பூண்டு வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
இப்போ ஒரு அடி அடிச்சுக்குவோம் இதை சும்மா லைட்டாக.
ம்.
போதும்.
இப்போ கடாய் வச்சாச்சு.
ம்.
கடாய் காஞ்சிட்ருக்கு.
ஓகே.
சாதத்தை வெளில கொண்டு போய் வச்சுக்கலாமா?
ஓகே.
வா, இரு இரு போகலாம் இரு. எண்ணெய் ஊற்றிக்கலாமாம்மா?
ஓகே.
எண்ணெய் ஊற்றிட்டு
ம்.
கடுகு போட்டுக்கலாம்.
ஓகே.
கடுகு பொரியட்டும்.
ம்.
இப்போ அரைச்சி வச்சுருக்க கிரேவி எடுத்து அதில் போட்டு வதக்குவோம்.
ம்.
இது சாதத்துக்கானது எடுத்து வச்சாச்சு.
ம். ஓகே.
இப்போ இங்கிட்டு முந்திரி வறுத்துக்கலாம்.
ம்.
கடுகு பொரியட்டும்.
ஓகே.
அதுக்குள்ளே முந்திரி இங்கிட்ட வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
சாலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே குரங்கு அநியாயம் பண்ணிருச்சு.
அவ்வளோ முருங்கைக்காய் 2 கிளை உடச்சி விட்டுருச்சு. தக்காளி எடுத்து அரைச்சி வச்சதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு போடல.
உருளைக்கிழங்கு சாதத்தில் போட்டுட்டேன், அதனால் குழம்பு இதில் கிரேவியில் போடலை.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். jeerarice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் அதை போட்டுக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
அடுத்து வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி போட்டாச்சு.
ஆ. ஓகே. ஓகே.
பாருங்கள், பார்த்தீங்களா?
சொல்லு.
உதிரி உதிரியாக கேரட்டு, உருளைக்கிழங்கு, முந்திரி, ஃப்ரை பண்ண ஆனியன்லாம் போட்டு jeerarice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ம். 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 ஓகே, வாங்க.
வாங்க சாப்பிட்லாம். கத்திரிக்காய் பார்க்கணும்.
கத்திரிக்காய் கிரேவி.
கத்திரிக்காய் கிரேவி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சாதம் ரெடி. ஓகே, பாய்.
கிரேவியை பார்க்கணும். பாய்.
ம்.
வேகமாக.
கரெக்டாக கரண்டி பாருங்க மாமா, நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக jeerarice, அப்புறம் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சூப்பராக ஒரு gravy, Carrot cucumber onion போட்டு ரைத்தா, புதினா சட்னி.
ஓகே. ஆ ஆ ஆ ம் okay. ஆ ம் ஓகே. ஓகே.
செம்ம சூப்பராக இன்றைக்கி லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
ம் ஆ
வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்
மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.
பாய்.